Welcome to my channel. இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் buymote E shopping app e commerce private limited buymote. தமிழ் இலக்கிய அகராதியில் உள்ள சொல் அகராதியின் ஆ வரிசை சொற்களை பற்றி இங்கு காண்போம். பகுதி ஒன்று. ஆ சிவன், விஷ்ணு, பிரம்மன். அகக்களி மனோ சந்தோஷம். அகங்கை உள்ளங்கை. அவசியம் வேடிக்கை. அகசு பகல் பொழுது. அகடு நடு வயிறு. அகனி வயல் விடம் கடுக்காய் பனை தென்னை நார். அகண்டகாரம் அளவுபடாத வடிவம். அகதி வேலமரம் திக்கற்றவன். அகத்திணை மனதில் நிகழும் இன்ப ஒழுக்கம். அகநிலை ஊர் கடவுள். அகப்பற்று நான் என்னும் பற்று. அகப்பா மதில் அகழி. அகப்பாட்டு அகநானூறு. அகப்பு ஆழம். அகர் அகமொரடனம் நீருக்குள் நின்று செய்யும் ஒரு மந்திர செபம். அகம் நான் கர்வம் உள் வீடு மனம் பாவம். அகநானூறு மார்பு நாணம் மலை பூமி. அகம்பிரம்மம் நானே பிரம்மம். அகமியம் அணுகக்கூடாது அறியக்கூடாது. அகமியை இழிகுலப்பெண். அகரம் ஊர் பார்ப்பனசேரி ஆ என்னும் எழுத்து. அகராதி அகர முதலிய எழுத்துக்களால் ஆய சொற்களின் கோவை. அகரு அகில். அகர்நிசம் பகலும் இரவும் நாயெல்லாம். அகலம் மார்பு விசாலம் பெருமை. அகல் உரை விரித்துரை. அகலூழ் அகலம் தெரு ஊர் பெருமை நாடு பூமி. அகவர் மங்கள பாடகர் புகழ்வோர். அகவல் கூவுதல் அழைத்தல் ஆசிரிப்பா ஆடல். அகவிருள் அஞ்ஞானம். அகவிலை தானிய விலை. அகவை வயது. அகலான் வயல் எலி. அகலங்கன் சோழன். அகலம் நீர்ச்சல் யாழின் பத்தர் நிற்கலம். அகற்சி அகலம் நீங்குதல். அகஞ்சில் ஆண் அஞ்சில் பறவை. இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் buymote E shopping app. நன்றி, வணக்கம். இப்படிக்கு DSKTHAGAVALCHannel D S K.